பேரழிவை நோக்கி அதிமுக, ஸ்டாலின் ஓபிஎஸ் கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பேரதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலினின் உடல்நிலையை கேட்டறிய முதல்வர் ஸ்டாலினுடன் சுமார் ஐம்பது நிமிடங்கள் ஓபிஎஸ் ஆலோசனை நடத்திய நிலையில் தமிழக அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இதன் பின்னர் ஓபிஎஸ் தரப்பு பாஜகவுடனான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியில் வருவதாக அறிவிக்கப்பட்டது. விரைவில் தமிழ்நாடு முழுவதும் ஓபிஎஸ் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தற்போது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டம் முடிவடைந்து அடுத்த இரண்டு மணி நேரத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க ஓபிஎஸ் அவரது வீட்டிற்கே சென்றிருக்கிறார். அவருடன் வைத்தியலிங்கம், ஓ பி ரவீந்திரநாத் உள்ளிட்டோர் இருந்தனர். சுமார் ஐம்பது நிமிடங்கள் வரை இந்த சந்திப்பு நீடித்தது. இதன் பின்னர் ஓபிஎஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் முதல்வர் ஸ்டாலின் உடனான சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என்று தெரிவித்துள்ளார். முதல்வர் ஸ்டாலினை உடல்நிலை குறித்து விசாரிக்கவே வந்திருக்கிறேன். அதேபோல கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க வந்தேன். இந்த சந்திப்பில் அரசியல் நிமித்தமாக எதுவும் பேசவில்லை என்றும் தெரிவித்துள்ளாராம். தொடர்ந்து எதிர்காலத்தில் திமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதா அல்லது ஜெயலலிதா பாணியில் திமுகவை தீய சக்தியாகவே பார்க்கிறீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு ஓபிஎஸ், அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை என்பதே கடந்த கால வரலாறு. எதிர்காலத்தில் தேர்தல் நெருங்கும் போது எதுவும் நடக்கலாம். பாஜக தரப்பில் இதுவரை யாரும் என்னை தொடர்பு கொள்ளப்படவில்லை. எனக்கென்று அரசியலில் சுயமரியாதை இருக்கிறது. ஜெயலலிதாவிடம் இருபத்தைந்து ஆண்டுகள் நேரடி பார்வையில் பணியாற்றியிருக்கிறேன் என்று அவர் தெரிவித்தது பேசும் பொருளாய் இருக்கிறது. மேலும் இன்றைய சூழலில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. கல்வி நிதி தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட போது தமிழக அரசு மும்மொழிக் கொள்கையை ஏற்கவில்லை. அதனால் கல்வி நிதி நிறுத்தி வைத்துள்ளோம் என்ற கல்வி அமைச்சர் கூறுகிறார். இது ஜனநாயக நாட்டில் ஏற்புடையதல்ல என்பதே கருத்து. மக்களை பாதிக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் நான் கண்டித்து வருவேன். மேலும் தேசிய அளவில் பிரதமர் மோடி ஒரு கூட்டணியை அமைத்தார். யார் பிரதமராக வர வேண்டும் என்ற தேர்தல் வரும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுத்தார்? ஒரு வாரத்திற்கு முன்பாக பிரதமர் அருகில் அமர்ந்த எடப்பாடி பழனிசாமி பின்னரோ பாஜக கூட்டணியை முறித்து கொண்டார். இப்போது மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். அதற்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்து சிரித்தபடியே சென்று விட்டாராம் ஓபிஎஸ். சூழ்நிலைகள் இப்படி இருக்க ஸ்டாலின் ஓபிஎஸ் ரகசிய சந்திப்பில் திமுகவுடன் கூட்டணி குறித்து பேசியிருக்கிறார்கள் என்ற தகவல் அதிகாரப்பூர்வமாக அவரது நெருங்கிய வட்டாரங்களில் கசிந்துள்ளது. மேலும் அண்ணன் ஸ்டாலின் டிசம்பர் வரை காத்திருக்குமாறு ஓபிஎஸ்ஸிடம் தெரிவித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனை வைத்து பார்க்கும்பொழுது தற்போது திமுக ஓபிஎஸ் கூட்டணி உறுதி செய்யப்பட்டதாகவே அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனால் அதிமுகவின் தலைமையான எடப்பாடி பழனிசாமி கடும் அப்செட்டில் இருந்து வருகிறாராம்.